ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரியும் கெஸ்ஸிங் போட்டுருக்கோம், கேரளா லாட்ரியும் கெஸ்ஸிங் போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். என்னைக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகுது. அப்படி மிஸ் ஆனாலும் அடுத்தடுத்த சோழ நம்மளுக்கு வெற்றி கிடைச்சிடுது. பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கேன் நண்பா. போர்டு சிங்கிள் போர்டில் கொடுத்துருந்தேன். சிங்கிள் போர்டுனா பி போர்டுனா ரெண்டு நம்பரு அப்படி தான் நம்ம கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறின வெற்றி, ஆனால் போர்டு கம்பல்சரி நம்மளுக்கு வெற்றி அடிச்சிடுது நண்பா. அதை வந்து நம்ம ஆல் போர்டுலேயும் பாஸ் கொடுத்துருந்தோம், போர்டுலேயும் பாஸ் கொடுத்துருந்தோம் நண்பா. நம்ம நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்பர்ஸ் மட்டும் கொஞ்சம் எச்சா எடுத்துகிட்டு இருக்கேன் நண்பா. ஃபஸ்ட்டு நம்பர்ஸ் கம்மியாக கொடுத்துட்டு இருந்தேன், இப்போ கொஞ்சம் எச்சா கொடுத்து கொடுத்துட்டு இருக்கேன் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு வெற்றி எடுக்கணுங்கிறதுக்காக நம்பர்ஸ் கொஞ்சம் கம்மியாக வருது நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். இதில் நல்லா ஸ்ட்ராங்காகவே கிடைக்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. பார்த்தீங்கன்னா ஒரு மணி டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். All board guessing, all board ஏழு எட்டு. எனக்கு அதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஸ்ட்ராங்காக தெரியுது நண்பா. உங்கள் கணிப்பில் ரெண்டு வந்தாலும் வைக்கலாம், மூணு வந்தாலும் வைக்கலாம். ஏன்னா நான் வந்து டேரெக்டாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு பவரில் வந்தாலும் வைங்க நண்பா, இல்லைன்னா டேரெக்டாக வந்தாலும் வைங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். ஏழு எட்டு ஏழு மூணு ரெண்டு எட்டு ரெண்டு மூணு ஏழு ஒன்று ஏழு ஆறு ரெண்டு ஒன்று ரெண்டு ஆறு மூணு ஒன்று. அதில் எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு ஏழு மூணு மூணு ஏழு நண்பா. இந்த நாலு நம்பர்லேருந்து இந்த உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னா நாலு நம்பரு ஏழு மூணு ரெண்டு எட்டுன்னு கொடுத்துருக்கேன்னா அந்த நாலு நம்பர்லேருந்து கம்பல்சரி நம்மளுக்கு ஆல் போர்டு நம்மளுக்கு உட்காரும் நண்பா. ஏன்னா இந்த நாலு நம்பர் நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா இந்த நாலு நம்பர் கம்பல்சரி. இதில் ரெண்டு நம்பரு அன்றைக்கி ஒரு நம்பரு ஸ்ட்ராங்காக உட்காரும். ஆனால் பவரில் இல்லை டேரெக்டாக உட்காந்து நண்பா நல்ல வெற்றி கிடைக்கும் நண்பா. பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏழு ஜீரோ எட்டு ஏழு அஞ்சு மூணு ஒன்று எட்டு ஜீரோ ஏழு அஞ்சு எட்டு ஏழு ஒன்று எட்டு ரெண்டு அஞ்சு மூணு. எனக்கு பாக்ஸில் ஸ்ட்ராங்குன்னு தோன்ற பாக்ஸ் பாருங்கள். ஏழு அஞ்சு எட்டு எட்டு ஒன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு எட்டு மூணு ஒன்று ஜீரோ. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோங்க நண்பா. நம்மளுக்கு பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறேன் நண்பா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசி அல்ல ஆல் போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்துகிட்டு உங்கள் கணிப்பில் இருந்தால் அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. மூணு மணி கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள்.
சி போர்டு நாலு ஒன்பது, சி போர்டு நாலு ஒன்பது, ஆல் போர்டு ஏழு மூணு. அதில் எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியுது நண்பா. உங்கள் கணிப்பில் என்ன வருதோ அதை மேட்ச் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. ஏபிஏசி பிசி பாருங்கள், ஏழு மூணு நாலு மூணு எட்டு ஒன்று, ஒன்று ஏழு ஒன்று ஜீரோ ஏழு அஞ்சு, ஒன்பது ஒன்று நாலு ஒன்று அஞ்சு ஆறு, ஏழு ஒன்று. எனக்கு அதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று ஒன்று ஏழு நாலு ஏழு ஏழு நாலு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். இதுலேயோ உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சக்தி ட்ரா நம்பரு நாலு மூணு ரெண்டு, ட்ரா நம்பர் பார்த்திங்கன்னா நாலு மூணு ரெண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து நாலு வச்சுருக்கேன், ஏழு வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணிங்க நண்பா. எனக்கு டபுள்ஸ்ன்னு தோணுது நண்பா. இன்றைக்கி டபுள்ஸ்ன்னு அப்படி வந்ததுன்னா ஏழு ஏழு ஜீரோ ஜீரோ மூணு மூணு எட்டு எட்டு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஏழு ஏழு மூணு ரெண்டு ரெண்டு மூணு நாலு ஏழு மூணு ஒன்பது ஒன்று ஏழு அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு ஒன்று ரெண்டு. அதில் பாக்ஸில் எனக்கு தா ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸு பார்த்தீங்கன்னா எட்டு ஜீரோ ஏழு ஒன்று எட்டு ஏழு மூணு மூணு ஒன்று ஏழு மூணு ஒன்று. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். Kerala lottery பொறுத்தளவுக்கு உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. ஆறு மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஆல் போர்டு மூணு ஒன்று. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மூணு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தோணுது நண்பா. உங்கள் கணிப்பில் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணிங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ஒம்பது மூணு எட்டு ரெண்டு மூணு ஒன்று மூணு ஜீரோ மூணு அஞ்சு ரெண்டு ஒன்பது ஏழு ஒன்பது நாலு ஏழு ஒன்று நாலு. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏழு மூணு மூணு ஏழு எட்டு ஒன்று ஒன்று எட்டு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பு என் கணிப்பு மேட்ச் ஆனால் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள், ஏழு ஒன்று மூணு மூணு ஒன்று ஒன்பது ஏழு ஆறு மூணு மூணு ஒன்று நாலு ரெண்டு எட்டு ஒன்று எட்டு ஒன்று ஏழு. எனக்கு அதில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர்ஸ் பாருங்கள், ரெண்டு ஒன்று ரெண்டு ஆறு ஏழு ஜீரோ ஏழு ஏழு ஜீரோ மூணு எட்டு ஏழு ஜீரோ. இதுலேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஆறு மணிக்கு உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள், ஒன்று ஆல் போர்டு guessing ஒன்று கெஸிங் பாருங்கள், ஒன்று மூணு. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ஒன்று மூணு ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு ஒன்று நாலு நாலு ரெண்டு மூணு ஜீரோ மூணு அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று ஒன்பது. எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர்ஸ் பாருங்கள், ஏபிஎஸ்சி பிசியில் மூணு அஞ்சு மூணு ஜீரோ ரெண்டு ஒன்று ரெண்டு ஆறு.
இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. எனக்கு ஒன்று ஸ்ட்ராங்கு. உங்கள் கணிப்பில் ஆறு வந்தாலும் வைங்க, இல்லைன்னா ஒன்று வந்தாலும் வைங்க நண்பா. எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தோணுது. உங்கள் கணிப்பு என் கணிப்பு மேட்ச் ஆனால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ஒன்று மூணு அஞ்சு ஒன்று ஜீரோ மூணு ஒன்று ஏழு ஆறு மூணு ஆறு மூணு ஒன்பது அஞ்சு ஒன்பது மூணு. எனக்கு பாக்ஸில் தான் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு எட்டு மூணு மூணு ஒன்று மூணு மூணு ஜீரோ ஏழு மூணு ஒன்பது ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்துருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பு என் கணிப்பு மேட்ச் ஆனால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் நண்பா எனக்கு வெற்றி. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளை ஷேர் பண்ணுங்கள் நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.